இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல கலையரசன் இந்த அளவுக்கு கொந்தளிப்பான் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கவே இல்லைங்க. டேய் கலை, என்னடா சிங்சாங் தானே அடிச்சிட்டு இருந்த, திடீர்னு எப்படிடா சொம்பா இருந்த நீ இப்படி சூரப்புலியா மாறுற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா டேபிள் அடிச்சு உடைக்கிறான், அப்படியே பாயிறான், அப்படியே கத்துறான். டேய் கலை, யாரா நீ, எங்கடா இருந்த இவ்வளவு நாள் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ப்ரோமோ பார்க்கும்போது அப்படிதான் ஃபீல் ஆச்சு. உண்மையிலேயே அந்த ப்ரோமோல யாரு கோவப்பட்டிருந்தா கூட ஓகே ஏதோ ஒரு சண்டை நடக்குதுன்னு நினைச்சிருப்பேன். ஆனா கலையரசன் கோவப்படும் போது என்னன்னு தெரியலங்க, இவனுக்குள்ள ஒரு இது இருந்திருக்கானா, அட இவனுக்குள்ளேயே கொஞ்சம் தைரியம் இருந்திருக்குப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் வருது. எனிவேஸ், அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு கலவரம் ஒன்று நடக்குது. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதியும் திவாகர் இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்றாங்க, அந்த QC டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் போடும்போதே தெரியும் அங்க சம்பவம் நடக்கும் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம அந்த QCல இவங்களை போடுறதுக்கான காரணங்கள்னு சில காரணங்கள் சொன்னாங்கல்ல, அது என்னன்னா ஓட மாட்டாங்க, நல்லா குறை கண்டுபிடிப்பாங்க. அப்ப விஜய், அதாவது பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க் கொடுக்கும்போது கரெக்டாக அந்த பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் ஆவாதோ அவங்கள தான் கண்டிப்பாக இதில் போடுவாங்க. அப்படி ஆவாதவங்கள போட்டால் கண்டிப்பாக கலவரம் வரும் அப்படின்றது அவருக்கும் தெரியும். ஸோ அதனால சூஸ் பண்ணி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இப்போ முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, Vj Parvathy வந்து அந்த QC டிபார்ட்மெண்ட்ல இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஏதாவது பயாஸ்டாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு அப்ரோச்சும் வந்திருக்கு. அதுதான் நிறைய பேருக்கு அங்கே வந்து இப்போ என்ன தோணுன்னா, ஐயோ ஆதிரையோட இதை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறாங்க, பாயிண்ட் அவுட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ சம்திங் ஏதோ Vj Parvathy வேணும்னே பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இன்டென்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா, ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல நீங்கள் லைவ்ல பார்த்தீங்கன்னா காலையில் Vj Parvathy, Diwakar, அப்புறம் கலையரசன் மூணு பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன தெரியுமா, இந்த மாதிரி எனக்கு வந்து லஞ்சம் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கலையரசன் கிட்ட Vj Parvathy சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அதாவது எங்களோட பாட்டில்ஸ் அதிகமாக நீங்கள் QCல ஓகே பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி லஞ்சம் வந்திருக்கு. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லஞ்சத்தை யார் கொடுக்க ட்ரை பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி Vj Parvathy சொல்றாங்க. ஸோ இந்த மேட்ரு வந்து அவங்க ஓகே சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி என்கிட்ட ஒரு அப்ரோச் வந்தது, அதை நான் திவாகர் அண்ணன் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நம்ம கரெக்டாக நம்ம வேலையை ஒழுங்கா செஞ்சுட்டு போயிடுவோம், அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண வேணாம், யார் உண்மையிலே நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. எனக்கு திவாகர் அவர் பேசும்போது கிளியராக தெரிஞ்சு போச்சு, ஓகே இவங்க வந்து ஒரு கிளாரிட்டியோட தான் இருக்காங்க, அந்த பயாஸ்டாக போவானா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா லைவ்ல இன்னைக்கு பேசுறதை பார்க்க முடிஞ்சது காலையில் இப்போ நடந்தது. ஸோ இப்போ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, மேபி அந்த டீல் ஏதாவது ஓகே ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டவுட் இருக்கு. அதாவது உங்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்றோம், உங்க பாட்டில்ஸ் ஓகே பண்றோம், மற்றவங்களுக்கு தான் ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. இன்னொன்று, உண்மையிலேயே ஆதிரையோட பாட்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியில்லை, அதனால உண்மையிலேயே QCல வந்து அது எதுவுமே பாஸ் ஆகல, சரி வேற வழி இல்லை, நீ ஒழுங்கா பண்ணலாமா, நீ ஒழுங்கா பண்ணாத பாட்டில நான் எப்படி அப்ரூவ் பண்றது அப்படின்ற ரீசன் கோசம் அவங்க ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு காரணம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்க ஆதிரை தரப்பு வந்து அது எப்படி நீங்க ரிஜெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஸ்மெல்லு நல்லா இல்லை, பாட்டில் நசுங்கி இருக்குன்றாங்க. அதுக்கு ஆதிரை என்ன சொல்றாங்க, ஏமா எல்லாம் ஒரே ஜூஸ் தான், அதுல ஸ்மெல் வருதுன்ற இன்னொரு பாட்டில் இந்த பாட்டில் வரலன்ற அப்புறம் என்ன விஷயம்? ஸோ என்னால் ஏற்றுக்க முடியல இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பிரச்சனை நடக்கும் போது நடுவில் வராரு நம்ம சூரப்புலி. அவ்வளோதான்டா, இதுக்கப்புறம் பாருங்கண்ணா என் ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி கலையரசன் உள்ள பூந்து டேபிள் அடிச்சு நவுத்தும் போது டேய் கலை யாருடா நீனு அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு தாங்க இருந்தது கலையரசன் கோவப்படுறதை பார்க்கும்போது. இன்னொரு பக்கத்தில் நம்ம தலை இருக்காங்களா, வீட்டு தலை, வீட்டு தலையோட ஆக்ரோஷத்தை பார்த்தீங்கன்னா சட்டம் தப்பாக போகும்போது வன்முறை வெடிக்கத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியலனா, வீட்டு தலை உங்களை தலையாக போட்டது எதுக்கு? வன்முறை வெடிக்கிறதுக்கு நீங்கள் தூண்டி விடுறதுக்கா? நீங்கள் அந்த வன்முறையை தடுக்காம நடக்காம தானே தடுக்கணும், அதுக்கு தானே தலை. அதை விட்டுட்டு வன்முறை வெடிக்கத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரிங்க. ஏன் உங்கள் செல்ல பிள்ளைங்களுக்கு அது ஆப்போசிட்டாங்களா? அதாவது ஆதிரை எஃப்ஜே இவங்களுக்கு ஆப்போசிட்டாங்க போல. ஸோ அதனால செல்ல பிள்ளைங்களுக்கு ஆப்போசிட்னு அவங்களால ஏற்றுக்கவே முடியல. இன்கேஸ் கியூசியில் அவங்க ஆளுங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து சொல்றீங்க, என்ன ப்ரோ கனி அப்படி பயாஸ்டா பண்ணிட்டாங்க பயாஸ்டா பண்ணிட்டாங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. நீங்கள் லைவ் பார்க்கல அப்படின்றது தான் அர்த்தம் அதுக்கு. ஏன்னா 1 ஹவர் ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் என்னன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. லைவ்ல பார்க்கும்போது தான் தெரியும் கனி அவங்க பயாஸ்டாக இருக்காங்களா இல்லையா அப்படின்றது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க பயாஸ்டாக தான் இருக்காங்க, ஒன் சைடாக தான் இருக்காங்க. அதாவது அவங்க ஃபேவரட்டிஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட செல்ல பிள்ளைகள், அன்பானவர்கள், அன்பு கேங்கில் இருக்கிறவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கோவம் வரமாட்டுது. மற்றவங்க ஏதாவது பண்ணாலே சின்னதாக பண்ணாலே கோவம் வருது. தலைன்ற அந்த பவரை காமிக்கிறாங்க, மற்றவங்க கிட்ட அடங்கி போகிறாங்க, புலியாக இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வந்து எலியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கனியோட நான் நோட்டீஸ் பண்ண வரைக்கும் இதான் நடக்குது. நீங்கள் சோஷியல் மீடியா மேஜராக பார்த்தாலே தெரியும் கனி பயாஸ்டாக இருக்காங்களா இல்லை கரெக்டாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் நான் சொன்னேனே தவிர லாஸ்ட் நேற்று போட்ட வீடியோ இருக்குல்ல, ரெண்டு ஃபுல் வீடியோ ரிவ்யூ. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து இது மாதிரி சொல்லியிருந்தீங்க, இல்லை கனி என்ன நீங்கள் இவ்வளோ பயாஸ்ட்ன்றீங்க, அவங்க என்ன பண்ணாங்க, கரெக்டான பாயிண்ட் தானே. நான் சொல்கிறது அங்கே நடக்கிற இன்சிடென்ட் மட்டும் இல்லை, ஓவராலாக அவங்க பண்ணிட்டு இருக்க மொத்த ஸ்ட்ரக்சரையும் சேர்த்து சொல்கிறேன். கனி வந்து பயாஸ்டாக தான் இருக்காங்க. இது ஒத்துக்கிறவங்க ஒத்துக்கலாம், ஒத்துக்காதவங்க இல்லைங்க கனி வந்து கரெக்டாக தான் இருக்காங்க, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எனிவேஸ் அது உங்கள் கருத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நடக்கிறது தான். ஆக்சுவலாக கனி வந்து இந்த மாதிரி வந்து சட்டம் வந்து தப்பாக போகும்போது வன்முறை வெடிக்கத்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி ஸ்பீச்சை கொடுக்குறாங்க. சூரப்புலி உள்ள வராரு, டேபிள்லாம் அடிச்சு நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாரு. இதுக்கப்புறம் பாருங்கடா கலையரசன் 2.0 அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்றாரு. எனக்கு புரியவே இல்லைங்க. வேற யாராவது கொந்தளி எஃப்ஜேலாம் இந்த மாதிரி கோவப்படுறதா கூட பார்த்துருக்கோம். வந்ததுலேருந்து இந்த பிசி இப்படி தான் ஆர்வ கோளாறு கோவப்படும் அப்படின்ற மாதிரி அவனுங்களாம் அமைதியாக இருக்கானுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து கலையரசன் கோவப்பட்டாப்புல பாருங்க, டேபிள் அதுவும் எட்டி உதைக்கிறது. அந்த பக்கத்தில் அரோராவா யாரோ நின்றுட்டு இருந்தாங்க, டே டே என் மேலே பற்ற போதுறாங்க கதறின்னு ஓடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பாய்ச்சல்ல வந்து கலையரசன் போறா அப்படி. அதுவும் யாருக்கு எதிரா? அவங்க தலைவி விஜே பார்வதிக்கு எதிராகவே அவங்களோட சொம்பு தான் இவன். ஸோ அப்படி இருக்க சொம்பே கோவப்படுறான்னா அப்போ தலைவி ஏதோ பயங்கரமாக சம்பவம் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மேபி நான் சொன்ன மாதிரி அந்த டீல் ஓகே ஆயிடுச்சான்னு தெரியல. அதாவது ஒன்று வினோத் கூட ஓகே இருக்கணும், இல்லை வேற யாரு கூட டீல் பேசிட்டாங்களா என்னன்னு தெரியல. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு தரோம், ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பயாஸ்டாக கியூசி பண்ணணும், அதாவது மற்றவங்களதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணணும், எங்கள்த மட்டும் செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று நடந்துருச்சா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க லைவ்ல பார்த்த வரைக்கும் என்ன பேசுறாங்கன்னா, நாங்கள் அப்படி பண்ணக்கூடாது, திவாகர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, நம்ம அந்த மாதிரி என்னதான் நம்மளுக்கு லஞ்சம் கொடுத்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நம்மளுக்கே தரோம் அப்படின்ற மாதிரி என்னதான் இது பண்ணாலும் சரி, நம்ம அந்த மாதிரி போவேணாம். எவன் உழைக்கிறானோ, எவன் கரெக்டாக வந்து பாட்டில்ஸ் வந்து க்ளீனாக இருக்கோ எவனோட ஜூஸில் வந்து ஸ்மெல்லு நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, ஸோ இதெல்லாம் எது கரெக்டாக இருக்கோ அதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணலாம், மற்றபடி இந்த மாதிரிலாம் நம்ம போக வேணாம் அப்படின்னு நம்ம திவாகர் சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு போயிருக்க மாட்டாங்கன்னு ஒரு பக்கம் தோணுது. இருந்தாலும் பார்வதியோட கேரக்டரை பார்க்கும்போது நம்மளால வந்து கெஸ் பண்ணவே முடியாது. பார்வதி வந்து இல்லை இந்த மாதிரி வந்து லஞ்சத்தை வாங்கிட்டு எப்படி சொல்றதுக்கு பேச்சை மாற்றிட்டாங்களா, இல்லை வந்து உண்மையிலே லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக தான் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க வந்து டக்கு டக்குன்னு எடுத்து ஊத்துறாங்க. ஆதிரியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தூக்கி போடுறாங்க. அப்படின்னும் போது மேபி ஒன்று ரெண்டு விஷயம் தான் நான் சொன்ன மாதிரி, இவங்க ஏற்றுக்காம இருக்கணும், இல்லை அவங்க வந்து வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது டாஸ்க்காக அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க்லாம் இல்லை. நேற்று நைட்டே நான் சொல்லியிருந்தேன், சில பேர் சொல்லி என்ன ப்ரோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் ப்ரோ இருக்குது அப்படின்னு. அவ்வளோலாம் இன்ட்ரெஸ்டிங் இல்லைங்க. அங்கே கியூசி மட்டும்தான் அங்கே இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அங்கே இன்ட்ரெஸ்டிங் பர்சன்ஸ் இருக்காங்க. அங்கே வந்து Vj Parvathy இருக்காங்க. வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் மட்டமாக இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்களேன், அந்த இடத்துல சபரி இருக்காரு, என்ன நடந்திருக்கும்? செம்மையாக அப்படியே சூப்பராக இந்த வாரம் ஃபுல்லாக நல்லா தூங்க வச்சிருப்பாங்க. அப்படி தான் போயிருக்கும். இப்போ அங்கே கியூசியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள் இருக்காங்க. அந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க யாருக்குமே பிடிக்காது. ஸோ அப்படின்னும் போது அவங்க வீட்டில் இருக்கவங்க மற்றவங்க தயாரிக்கிற பொருளை மட்டும் அவங்களுக்கு பிடிக்குமா? ஸோ எந்த அளவுக்கு கியூசி பார்ப்பாங்கன்னு பாருங்க. ஸ்டிக்கரில் பார்க்குறாங்க, பாட்டில் நசுங்கி இருக்கான்னு பார்க்குறாங்க, ஸ்மெல்லில் பார்க்குறாங்க, உள்ள நுர இருக்கான்னு பார்க்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு கியூசி ஆக்சுவலாக விஜே பார்வதியும் திவாகரும் பண்ணுற கியூசி ஜூஸ் இருக்குல்ல, அதை நம்மளே குடிக்கலாம் போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு குவாலிட்டி செக் நடக்குது. திவாகர் எடுத்து எடுத்து நக்கி நக்கி பார்க்குறாரு. ஏதோ டெஸ்டிங் பண்ணுற எலி மாதிரி திவாகர் யூஸ் பண்ணுறாங்க பார்வதி. அண்ணா குடிச்சு பாரு, அண்ணா குடிச்சு பாரு, எவன் என்ன கலந்தான்னு தெரியல, அண்ணா குடிச்சு பாரு குடிச்சு பாரு அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங், அதை டேஸ்ட் பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று எபிசோடு வச்சு பார்க்கும்போது கியூசி நல்லா தான் பார்த்தாங்க. யாருக்கும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை, உண்மையிலே ஜென்யூனாக எது எது நல்லா இருந்ததோ அதுதான் பார்த்தாங்க. இன்றைக்கி மார்னிங் லைவை பார்க்குற வரைக்கும் எனக்கும் கரெக்டாக இருக்க மாதிரி தான் தோணுது. ஆனால் கொஞ்சம் டவுட் இருக்குது. அதாவது Vj Parvathy கை மாறி இருப்பாங்க, லஞ்சத்தை வாங்கிட்டாங்களா, இல்லை லஞ்சம் வாங்காமல் தலைவி அதே ஒரு புரட்சி பெண் அப்படின்ற மாதிரி இருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு எது எப்படியோங்க அந்த கலையரசன் கோவப்படுறதை பார்க்கும்போது இன்னும் சிரிப்பாக தான் இருக்குது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டாஸ்க் போரிங் தான், ஆனால் இந்த குவாலிட்டி செக்கில் ஒரு சண்டை வருதுல்ல, இந்த சண்டையை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டாக மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ப்ரோ அந்த அளவுக்குலாம் இல்லை சப்ப மேட்டர் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.